வணக்கம். அடியேன் இப்பொழுது கும்பகோணம் அருகில் உள்ள நாச்சியார் கோவில், நாச்சியார் கோவில் அருகில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் கொத்தங்குடி என்று திருஞான சம்பந்தரால் போற்றிய வைப்புத்தலமான ஒரு உன்னதமான தலத்திலிருந்து பேசுகிறேன். இங்கே இருக்கக்கூடிய இறைவனுடைய பெயர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர். இங்கே என்ன விசேஷம் என்றால், சுவாமியும் அம்பாளும் ஒரு சேர இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான தலம். தமிழகத்திலே வேறு எங்குமே காண கிடைக்காத சதுர்ஸ்ர விருத்தம். சதுரமாகவும் சுவாமி இருப்பார், அதன் உள்ளே வட்டமாகவும் இருப்பார். சதுரம் சுவாமி, வட்டம் அம்பாள், இருவரும் ஒரு சேர இருப்பதன் காரணமாகவே இங்கே புத்திர பாக்கியம் அம்பாள் அருள் கொண்டு எல்லோருக்கும் அருள்பாலித்துக் கொண்டு வருகிறாள். இன்னொரு விசேஷம், தமிழகத்திலே ஏன் பாரத தேசத்திலே எங்குமே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு செயல் இங்கே நடக்கிறது. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் முன்னோர்கள் செய்த தவப்பயனின் காரணமாக ஒரு சிறிய வடிவிலே சிவபெருமான் இங்கே மூன்று வில்வ தளத்தின் மேல் படுத்துக்கொண்டு குழந்தை வடிவிலே இருக்கிறார். அவர் பெயர் சந்தான பரமேஸ்வரர் என்ற பெயர். அந்த சந்தான பரமேஸ்வரரை யாருக்கு பிள்ளை வரம் வேண்டுமோ, யாருக்கு குழந்தை பாக்கியம் வேண்டுமோ என்ற தாய்மார்கள் இங்கே வந்திருந்து அவர்கள் சிவாச்சாரியரிடம் சொல்லி அந்த குழந்தையை தான் மடியிலே இருத்தி கொண்டு ஒரு இரண்டு மூன்று நிமிடம் தியானம் பண்ணிய பிறகு அருகிலே இருக்கக்கூடிய தொட்டிலே அந்த குழந்தையை போட்டு தானாட்டி விட்டு இல்லம் திரும்புகிறார்கள். என்ன விந்தை என்றால், என்ன அபூர்வம் என்றால், என்ன அதிசயம் என்றால், அடுத்த வருடம் கண்டிப்பாக அந்த தாய்மார்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுகிறது. இந்த தலம் புத்திர பாக்கிய தலமாகவும் விளங்குகிறது. இங்கே முன்னொரு காலத்திலே பீமன் பூஜை செய்த தலமாக வரலாறு சொல்கிறது. எனவே இந்த கஷேத்திரத்திற்கு பெயர் கொத்தங்குடி என்றும் அழைக்கிறார்கள், பீமேஸ்வரம் என்றும் அழைக்கிறார்கள். பெரிய மிக பிரம்மாண்டமான சிவலிங்கம். அது சற்று தலை சாய்ந்து கொண்டு இருக்கிறார். அருகிலே இருக்க அம்பாளிடம் நாம் இறைவனிடம் முறையிடக்கூடியவெல்லாம் நம்முடைய குறைகளை சுவாமி தலை சாய்ந்து கேட்டு அம்பாளிடம் சொல்கிறாள். அம்பாள் கருணை உள்ளம் கொண்ட தாய் அல்லவா? அந்த தாய் குழந்தை வரத்தை அள்ளி அள்ளி வாரி வாரி வழங்குகிறார்கள். எனவே கும்பகோணத்துக்கு அருகிலே நாச்சியார் கோவில், நாச்சியார் கோயில் அடுத்தது மாத்தூர், மாத்தூருக்கு அருகில் ஒரு கிலோமீட்டர் தொலைவிலே கொத்தங்குடி என்ற கிராமம். இது திருஞான சம்பந்தர் போற்றிய வைப்புத்தலம். சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முந்தைய மிக பிரம்மாண்டமான ஸ்தலம். வாருங்கள், வழிபடுங்கள், இந்த ஆலயத்தை புத்திரபாக்கியம் பெறுங்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம். வலசை ஜெயராமன். வேண்டுமானால் என்னுடைய தொலைபேசி எண்ணை குறித்துக் கொள்ளுங்கள். Nine triple four two seven nine six nine six என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் உங்களுக்கான வழித்தடங்களை சொல்லுவேன். வாருங்கள், வழிபடுங்கள், புத்திரபாக்கியம் பெறுங்கள். வாழ்விலே எல்லா வளங்களும் நலங்களும் பெறுமாறு உங்களை வேண்டி விரும்பி மீண்டும் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம். வலசை ஜெயராமன்.